ஏற அலை தாண்டி <coughs> காவேரி கடல் சேர அணை தாண்டி வரவில்லையோ, ஆசைகள் அலை பாய ஆனந்தம் பெறவில்லையோ, வரும் நாளெல்லாம் இனி மதனோற்சவம், வளையோசைதான் நல்ல மணி மந்திரம், நான் தானையா நீலாம்பரி தாலாட்டவா நடுராத்திரி. <clears throat> ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது, காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது. ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. Thank you. எப்படி இருந்துச்சு சொல்லுங்க பாடல்?
அருமை, அருமையான பாடல் தேர்வு. சூப்பரா பாடுனீங்க.
ம்.
மணி வாங்க வாங்க.
<clears throat>
எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? புதுசா யாராவது வந்திருக்கீங்களா? கிருஷ்ணகுமார் வாங்கப்பா. மேலே இப்போது பாடினது வந்து ஜெய் கணேஷ் சகோதரர்.
ம். சொல்லுங்க.
வேற என்ன பாடல் வேண்டும் ஏதாவது சொல்லுங்க.
<clears throat>
உங்களுக்கு பழைய பாடல்கள் தெரியுமா?
என்ன பாடல்?
பழைய பாடல் ஏதாவது நம்ம எம்ஜிஆர், சிவாஜி அந்த மாதிரி, நம்ம ஜெமினி கணேசன் அந்த மாதிரி பழைய பாடல்கள் தெரியுமான்னுட்டு. ஏன்னா இன்னும் ஒரு பழைய பாடல் கூட நீங்க பாடி நான் கேட்கல.
ஆ தெரியும். ஒரு சில பாடல்கள் தெரியும். இந்தா பாடிட்டா போச்சு. கொஞ்சம் இருங்க பாடிருவோம்.
ஆமா, ஒரு பழைய பாடல் எடுத்து பாடுங்க. சூப்பர் சூப்பர் ப்ரோ சொல்றாங்க நம்ம ஷாப்ஜி தம்பி. நம்மள தவிர எல்லா பக்கியும் ஸ்பேனர் வச்சிருக்கியே, இந்தப்பா வச்சுக்க போப்பா. உனக்கு ஸ்பேனர் கொடுக்கலன்னு எல்லாரையும் பக்கின்னு சொல்லிவிட்டியா? ம், போ, நீனும் பக்கி ஆயிடு காது. அருமை அருமை ஜெய் சொல்றாங்க நம்ம ரகுமான் அண்ணா. அருமை அருமை அண்ணா. இசை உலகம் தவற விட்ட பொக்கிஷம் ஜெய் சகோ நீங்க சொல்றாங்க. உண்மை. எப்பா காது இப்பதான் நல்ல வார்த்தை பேசிக்கிற காது, ஸ்பேனர் கொடுத்ததுக்கு அப்புறம். ஜெய் கணேஷ் தம்பி முன்பனியா பாடுங்க. ஐயோ மழை வருது. ம்.
அனுமாவோட ஃபேவரட் சாங்கா? பாடுவாங்க.
இருங்க பாடலாம். ஒரு பழைய பாடல் எடுக்க சொல்லியிருக்கீங்கல்ல, அந்த பாடல் எடுத்துக்கிறேன்.
ம். <laughs> சரண்யா வாங்க, சரண்யா வாங்க வாங்க. கண்டிப்பா எனக்கும் குரல் நல்லா இருந்துச்சுன்னா ஏதாவது சேர்ந்து கூட பாடலாம். ஆனா இன்னும் கொஞ்சம் சரியாகட்டும். ஸ்பேனர் கொடுத்த தெய்வம் அக்கா நீங்க வச்சுக்கப்பா, காசா பணமா? அக்கா மனசு அந்த மாதிரி. போப்பா போப்பா போப்பா, ஸ்பேனர் தானே எடுத்துட்டு போப்பா. ஒரு கூட்டு கிளியாக பாடல் சொல்லியிருக்காங்க நம்ம வினோத் ப்ரோ. ஜெஸ்ஸி மேடம் பாடுங்க. சரண்யா எனக்கு குரலே இல்லடாம்மா பாடுற அளவுக்கு. இப்பதான் பேசுற அளவுக்கே வந்திருக்கேன். இப்போ பாடுற அளவுக்கு இன்னும் குரல் வரவில்லை.
<clears throat> ஓகே. அடுத்த பாடலையும் பாடிருவோம்.
பாடுங்கள் பாடுங்கள் பாடுங்கள், கேட்கிறோம்.
<laughs>
கேட்கிறேன்.
ஓகே. ஜெஸ்ஸி சகோதரியோட லைவில் இணைந்திருக்கும் நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய ஒரு இரவு வணக்கத்துல இரவின் மடியில் நிகழ்ச்சியில இணைஞ்ச மாரி இணைஞ்சிருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் காதுக்கு ஒரு இனிமையான ஒரு பழைய பாடல கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்களோட இணைஞ்சிருக்கேன். கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
சூப்பர் சூப்பர், அருமை. நானும் இதே மாதிரி பேசணும் இனிமே. நல்லா இருக்கு.
ஓகே. பொன்னொன்று கண்டேன் பெண்.